India versus South Africa உலகக்கோப்பை பைனலை மறக்க முடியலை, கஷ்டமா இருக்கு, வேதனையில் தென்னாப்பிரிக்க வீரர் ஸ்டப்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு எதிராக தென்னாப்பிரிக்க அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதுவரை உலகக்கோப்பை வெல்லாத தென்னாப்பிரிக்க அணி இறுதிப் போட்டி வரை முன்னேறி வெற்றிக்கு மிக அருகே வந்த பின் தோல்வி அடைந்ததால் கடும் அதிர்ச்சி அடைந்தார்கள் அந்த அணியின் வீரர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு பின் தென்னாப்பிரிக்க அணி இதுவரை டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடவில்லை. அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி பங்கேற்க உள்ளது. இந்த நிலையில் தென்னாப்பிரிக்க வீரர் Tristan Stubbs இறுதிப் போட்டி தோல்வி குறித்து மறக்க முடியவில்லை என்று கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து நூற்று எழுபத்தாறு ரன்கள் எடுத்தது. அடுத்து ஆடிய தென்னாப்பிரிக்க அணி ஒரு கட்டத்தில் முப்பது பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் இருந்தது. ஆனால் கடைசி ஐந்து ஓவர்களில் சிறப்பாக பந்து வீசிய இந்திய அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. வெற்றிக்கு மிக அருகே சென்று பின் தோல்வி அடைந்த நிலையில் அதனை மறக்க நினைத்தாலும் பலரும் இறுதிப் போட்டி முடிவு குறித்து தங்களிடம் பேசி அதை மீண்டும் நினைவுபடுத்துவதாக Tristan Stubbs வேதனையுடன் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியில் டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி முடிவை பற்றி நாம் எப்போது நினைக்க வேண்டாம் என்று நினைக்கின்றோமோ அப்போதே அதை பற்றி பேசுகின்றார்கள். என்னால் முடிந்தவரை அதை மறப்பதற்கு நினைக்கின்றேன். ஆனால் அது அத்தனை எளிதாக இல்லை. ஒரு நாள் இரவு யாரோ ஒருவர் அதை பற்றி என்னிடம் பேசினார். நீங்கள் எங்களுக்காக வருத்தம் அடைந்தால் அதை எங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பது போல இருந்தது. சில விஷயங்களை நாம் நினைத்து பார்க்காமல் இருக்கவே விரும்புகின்றோம் என்கிறார் Tristan Stubbs.